அனைவருக்கும் வணக்கம். நான் அதிக நேரம் பேசப்போவதில்லை. ஏனென்றால் ஐயா அவர்கள்
முதல்ல அடிச்சதுனால சரியா.
நான் எங்கிருந்து வருகிறேன் என்றால் மறைமலை அடிகளும் லட்சுமணரசும் பணியாற்றிய சென்னை கிறித்துவ கல்லூரி. அனைவரும் இது ஒரு வரி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே என்னுடைய சீனியர்ஸ் அண்ணன்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஐயா அவர்களும் என்னுடைய கல்லூரி மேனாள் மாணவர். ஓவியர் வில்சன் அவர்களும் நானும் சேர்ந்து ஒரு பத்து ப பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே ஒரு இரவுல ஒரு நூறு நறுக்குகள் மாதிரி எழுதணும். நான் ஒன்று ஒன்றா எழுதுவேன், அவர் ஒரு ஒரு படம் வரைவார். அந்த நூறு நறுக்குகளுக்கும் இவர் இன்குலாப் ஐயா அவர்கள் அணிந்துரை எழுதியிருந்தார். அந்த நூல் பேர் அடிக்கு அடின்னு சொல்லி. ambedkar ஐ பற்றி, தமிழ் தேசியத்தை பற்றி, பண்டிதரை பற்றி கேட்டதுதான், முழுசா படிச்சது கிடையாது. ஆனா அந்த நறுக்குகள்ல என்ன எழுதியிருப்பேன்னா, தமிழ்நாடிப்போ தமிழே ஜாதியானால் தயங்காமல் திரும்பு, ஒரு மலை இமயமலை, இரட்டமலையின் உயரம் கடந்து பார் தெரியும், கதர்கட்சி முன்பின் அறிய கக்கனிலிருந்தும் ஆரம்பிக்கலாம். அப்படியே எழுதிட்டு வருகிற பொழுது நீல நூல் நுகர், நீல அவரே நிகர். அப்ப நான் ஒன்று எழுதுனதுதான், பண்டிதரை முழுதும் படித்தால் கண்டவனும் பண்டிதராகலாம், பண்டிதரை முழுதும் படித்தால் கண்டவனும் பண்டிதராகலாம். அந்த அதுல இருக்கிற நறுக்குகள் எல்லாமே இரண்டு பொருளா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் தள்ளி போடாதே, தள்ளினால் போட்டு தள்ளு, நடை உடை புதிது, நக்கல் அடித்தால் நடை உடை, இப்படிதான் அது இருக்கும். அதில் ஒரு எண்பத்தி நாலு கிட்ட வந்தது. அப்புறம் அது நூலாக வந்தது. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், பண்டிதர் குறித்த இதுவரை நான் கேட்டதும் ஒரு சிலது மட்டும் தான் வாசித்திருக்கிறேன், முழுசா படிக்கல. அவர் அண்ணன் அவர்கள் மூன்று நாளுக்கு முன்னாடி சொல்லி அதை வாங்கி ஒரு முறை முழுசா படிச்சிட்டேன். ரொம்ப அற்புதமா இருக்கு. அவர் என்னுடைய மாணவர்கள்ன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டு, ஸ்டாலின் ராஜாங்கம் அவருடைய அவருடைய சிந்தனை பள்ளி மாணவர்கள் அப்படின்ற மாதிரி நான் உள்வாங்கிட்டேன். ஆனால் படித்து முடித்த பொழுது அப்படிதான் அது இருக்கிற ரொம்ப அற்புதமாக அவருடைய பல பேர் அவரை மாதிரியே எழுதியிருக்கிறாங்க.
இதுல நான் ரெண்டு விஷயத்தை மறுபடியும் சொல்றேன். இதுவரை நான் மாணவராக சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் ரெண்டாயிரத்திலிருந்து இதுவரைக்கும் பல நண்பர்களோடு, ஒரு நடராஜன் இருக்காரு, பாரதி பிரபு இருக்காரு, பல பேர்கிட்ட நான் வந்து அவங்க கூட பயணம் செய்திருக்கிறேன். அதன் வழி கேட்டதுதான். அதன் அடிப்படையில் ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் நான் பதிவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று, பண்டிதரை அல்லது ambedkar ஐ தலித் மாணவர்கள் அல்லது தலித் இளைஞர்கள் ஒரு ஒரு ரசிக மனோபாவத்தோடு மட்டும்தான் பெரும்பான்மையாக உள்வாங்கியிருக்கிறார்கள். ரஞ்சித் படம் பண்றாரு, அண்ணன் வர்றாரு திருமா, இளையராஜா இசை, எங்க தாத்தா பண்டிதர், அப்புறம் கைத்தட்டு, இப்படிதான் இருக்குதோ அப்படின்ற ஒரு மனநிலை. அப்போ கற்றறிந்த அறிவுஜீவிகள் என்று சொல்லப்படுகிற தலித் அறிவுஜீவிகள் நிறைய பேர் அவர்களுடைய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இதுல ஸ்டாலின் ராஜாங்கம் அவர் ஒரு ஒரு விஷயத்தை அவர் திட்டமிட்டு அறிந்தோ அறியாமலோ இல்லை, பிளான் பண்ணி ரொம்ப அழகா மாணவர்களை, அவர் மட்டும் இல்லை நிறைய பேர் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு கல்லூரி, எங்க கல்லூரியில அப்ப இருந்தது இப்ப இருக்கான்னு தெரியல. நாங்க வந்து டாக்டர் தயானந்தனுடைய ஸ்டூடெண்ட்டு, டாக்டர் நிர்மல் செல்வமனுடைய மாணவர்கள், நாங்கள் வனத்தில் வளர்ந்தவர்கள். அதே போல நம்ம ஓவியர் சந்துரு ஐயா, நான் இதை படிக்கும்பொழுது பண்டிதருடைய பத்து பதினஞ்சு கட்டுரையும் படிக்கலாம்னு சொல்லி படிச்சா சந்துரு சார் பேசுற மாதிரியே இருக்குது. சந்துரு சார் பேசினா புரியாது. ஆனா அவர் பேசுவதை புரிந்து கொண்டால் புரிந்து கொண்டவர்கள் பேசுவதை நிறுத்தவே முடியாது. மிக அற்புதமான ஒரு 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 உரையாடல் அவர்கிட்ட இருக்கும். அதை போலதான் பண்டிதருடைய இது. அடுத்தது இந்த இந்த மனோபாவத்தை குறிப்பாக இந்த தலித் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் இதை மேலும் மேலும் இந்த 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 சிந்தனை பள்ளியை உருவாக்க வேண்டும். அவர் அண்ணன் ஸ்டாலின் ராஜாங்கத்தை போன்று பலரும் அந்த வேலையை செய்யணும். ஆனா அவர்கள் மட்டுமே தனித்து இயங்குறது மாதிரியான ஒரு விஷயத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்தது, தலித் அல்லாதவர்கள் இந்த ஸ்கிரிப்டை, இந்த பிரதியை எப்படி பார்க்கறாங்க, அதை நான் ஒரு மூணு விதமா பிரிச்சுக்கிறேன். ஒன்று, இந்த தலித் அமைப்புகள் அல்லது தலித் பிரதிகளின் வழி அறிவை பெற்று இவர்களுக்கான ஒரு அரசியலுக்குள்ளேயும் இயங்குறது, அது மிக வெளிப்படையாக அந்த வேலையை செய்கிறது. ரெண்டாவது, இந்த பக்கமும் இருக்கிறது, அந்த பக்கமும் இருக்கிறது. இரண்டு நிலையிலையும் தன்னுடைய வாலையும் தலையும் காட்டுவதாக இருப்பது. மூன்றாவது, பண்டிதரை ambedkar ஐ முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதுவாகவே மாறுறது. அப்படியான நபர்கள் சூழ்ந்த பகுதியாகத்தான் நான் இந்த அவையை பார்க்கிறேன். மிக முக்கியமா ஆஹ் இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு, இன்னொரு ஒரு செய்தியோடு நான் முன்னிறுத்த போறேன். எங்களுடைய கல்லூரியில தொண்டை மண்டல மக்களும் பண்பாடும் என்ற ஒரு பேப்பர் இருக்கு, ஒரு தாள் இருக்கு. அதை நான் தான் நடத்திக்கிட்டு வரேன். நானும் இன்னொரு ஜார்ஜ்னு ஒரு சார், என்னுடைய வாத்தியார். அப்ப நடத்துகிற பொழுது நான் தொண்டை மண்டல நில உறவுகள் சாதி ஆஹ் அத்திப்பாக்கம் வெங்கடாசலனாருடைய அந்த நூலில் அந்த ஒரு கட்டுரையை வந்து ஜெராக்ஸ் போட்டு என்னுடைய மாணவர்கள் இருபத்தி ரெண்டு பேருக்கும் அதை நான் கொடுக்குறேன். பதினாறு பேருக்கும் பதினாறு பேருக்கும் கொடுக்குறேன். அதுல படியாளாக அடிமையாக யார் இருந்தார்கள் என்றால் தலித்துகள் அல்லது பட்டியலினத்து மக்கள், பழங்குடி மக்கள் என்று பதிவிடவில்லை. வன்னியர்களும் படியாளாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் ஒரே நிலையில் இருந்தார்கள் என்ற செய்தியெல்லாம் அதுல பதிவாகுது. இந்த மாணவர்கள் கேள்விக்கு பதில் எழுதுறாங்க. நான் அதே கேள்வி அப்படி அந்த தலைப்பை கேள்வியை வச்சிருக்கிறேன். பதிலில் அந்த ஒரு பத்து பக்கத்துல ஒரு ஏழு பக்கங்கள் இந்த இரண்டு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது பட்டியல் பழங்குடியின மக்கள் எல்லாரும் அடிமையாக தான் இருந்தானுங்க, ஒருத்தரும் மேல இல்லை அப்படின்ற மாதிரியான பதிவுகள் இருக்கு. மாணவர்கள் எழுதுகிற போது அந்த எட்டு பக்கத்தை விட்டுட்டு அந்த ரெண்டு பக்கம் இருக்குல்ல, பட்டியல் பழங்குடி மக்கள் அடிமைகளாக இருந்தார்கள், இதை மட்டும் தான் ஆன்சர் எழுதி வச்சிருக்கிறான். அப்போ நம்ம என்னதான் சொன்னாலும் என்னதான் பேசினாலும் பண்டிதருடைய பெரும்பான்மையான அந்த அந்த எழுத்துக்களில் அவர் தலித்துகளுக்காக பௌத்தம் என்ற என்ற அந்த உரையாடல் உரையாடலை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நான் பல இடங்கள்ல அவர் விளிம்பு நிலை மக்கள் என்று இந்த சூத்திரர்களையும் பஞ்சமர்களையும் ஒன்று சேர்த்துதான் அவர் எழுதியிருப்பாரோ என்றது எனக்கான ஒரு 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 விடையா நான் அதை நான் நினைச்சுக்கிறேன். அப்போ இதை நான் எங்க பொருத்தி பார்க்கிறேன்னா, தலைவர் திருமா அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் பழங்குடி மக்களும் அரசியல் ரீதியாக ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது என்று தொடர்ச்சியாக சொல்லிட்டே வர்றார்ல. அதை பண்டிதர்ல இருந்து ambedkarல இருந்து எல்லாரும் அதை தான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த எழுத்தாளர்கள் அல்லது அறிவுஜீவிகள் என்கிறவர்கள் அந்த உரையாடலை தலித்துகள் பகுதியில் மட்டுமே நிகழ்த்துவதாகவும், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கிட்ட ஒரு வார்த்தை கூட நிகழ்த்த மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கான ஸ்பேஸ் அங்க இல்லையா இருக்கு, ஆனா அங்க பேச மாட்டாங்க. அப்ப இங்கதான் தொடர்ச்சியா வந்து வந்து இங்கே தலித்துகள் ஒடுக்கப்பட்டார்கள் எல்லா அது அது அதை சொல்றதுக்கு ஆள் இருக்கிறோம், நீங்களே இருக்கிறீங்க, உண்மைதான். ஆனால் இதையும் பதிவு செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த ரெண்டு கட்டுரை, அன்புவேந்தனுடைய அந்த கட்டுரையில அந்த மதுரை சித்திரை பெருவிழா, பெரும்பாலான ஆய்வாளர்கள் தோப்பாவையும் பி ஆர் முகம், மயிலை சீனி வெங்கடசாமி, முத்தையா பல பேரை தன்னுடைய மேற்கோள்ல பதிவு பண்ணிட்டு வராங்க. ஒரு ரெண்டு மூன்று கட்டுரைகள் வந்து ஆஹ் இல்லை, பண்டிதருடைய மேற்கோள் பண்டிதரை பற்றி இல்லை, அவர் அண்ணன் எழுதின அந்த அவை பற்றின கட்டுரை அவரே முடிவுரையில சொல்லியிருப்பார் ரொம்ப அழகா. அந்த வேலையை தான் நாம் செய்ய வேண்டுமோ என்று தோன்றுகிறது. மிக முக்கியமாக சரி நாம இது வந்து பேசுறோமேன்னு சொல்லி நம்ம ஏதாவது கேட்போம்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், அந்த யூடியூப்ல சில பேச்சை கேட்கலான்னு பேசினா, திருவிக்காவுக்கு உடம்பு சரியில்லை அல்லது முடக்குவாதம் சொல்லி பண்டிதர் மருத்துவம் செய்கிறார். அவர் செய்கிற பொழுது மந்திரங்களை ஓதிக்கொண்டு கொடுத்தாராம். அது எங்க இருக்குது எனக்கு தெரியல. இது நம்ம ஜெயமுகன் ஐயா அதை பதிவு பண்றாரு. அப்புறம் வந்து பண்டிதருடைய பண்டிதர் பேசுகிற பௌத்தம் என்பது அதற்கு முன்னாடி ஒரு பௌத்தம் இருக்கிறது, அதுல இருந்து நம்ம பார்க்கணுன்றாரு. அப்ப நேரடியா பண்டிதர் அயோத்திதாச பண்டிதரை பற்றி தான் பேசுகிறார்கள். ஆனா பேசுகிற போது போற போக்குல என்ன பண்றது, இது மாதிரி ரெண்டு மூணு விஷயத்தை வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. அதை வந்து குறிப்பா அந்த தலித் ஆய்வாளர்கள் அல்லது எழுத்தாளர்கள் இங்க இருக்கிற அந்த விமர்சனத்துக்குள்ளேயே நாம இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு ஐயம் வருது. அப்படிதான் நம்ம ஐயா அவர்கள் போன வாரத்துல பேசின அந்த அந்த நேர்காணல் ரொம்ப அற்புதமா சிறுபத்திரிகையுடைய அரசியல்ல இருக்கிற ரொம்ப ஊடகமா அதுக்குள்ள இருக்கிற அந்த வைதிகத்தனமான ஒரு விஷயத்த இந்திரன் ஐயா அதை வந்து ரொம்ப சாதாரணமாக தான் பதிவு பண்ணியிருப்பார். ஆனா அது எவ்வளவு பெரிய உண்மை. அப்போ ஸ்டாலின் ராஜாங்கம் அவருடைய அந்த கட்டுரை மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பண்டிதர் அவருடைய யோசனையிலிருந்து சில விஷயங்களை பதிவு செய்வதை அதை அப்படியே இவர் இவருடைய கட்டுரையில் அப்ளை பண்றார். அதை கடைசியா அவருடைய அந்த முன்னூ முடிவுரையில பதிவு செய்கிறாரு. இந்த கட்டுரை அயோத்திதாசர் பற்றியோ அவர் சிந்தனை பற்றியோ இல்லை. அவர் ஔவை வரலாறு எழுதியிருப்பினும் இக்கட்டுரை சொல்லப்பட்டுள்ள ஔவை வரலாறு அதுவல்ல. இன்னும் சொல்லப்போனால் அவர் கூறியிருக்கும் ஔவையார் வரலாற்றிலிருந்து பல விதங்களில் விலகியே இக்கட்டுரையின் தரவுகள் அமைந்திருக்கின்றன.
ஆனால் தமிழில் நெடுமரபாக சிதறி கிடக்கும் ஔவை பற்றிய யோசனைகளை ஒருங்கிணைத்து புரிந்து கொள்வதற்கு அவர் காட்டியிருக்கும் சிந்தனை சட்டகம் உதவி இருக்கிறது. பண்டிதருடைய ஆய்வு அணுகுமுறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உடனே என்ன இல்லை இல்லை அவர் ஆய்வு பண்ணதுல தப்புன்ற ஒரு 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 கருத்தாக்கம் வந்ததுன்னா அதை நம்ம கண்டுக்கவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். இறுதியாக இதுல இருக்கிற எல்லா கட்டுரையும் படிச்சுட்டு அந்த தேங்காயிலிருந்து அதுல அசால்ட்ன்றது அல்லது மாதவனுடைய கட்டுரை எல்லாத்தையும் படிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு முறை தான் படித்தேன். இறுதியாக இப்போ நாம இங்க எல்லாரும் இருக்கோம். நான் என்ன பண்றேன், இப்போ தா வரிசையில தாத்தா தீத்தி தூத்து தா வரிசையில தாவரங்கள் பேர் எழுதுங்கன்னு சொல்றேன் நான். நீங்க தா வரிசையில தாவரங்கள் பேர் பேர் எழுதணும். இப்ப அநேகமா என்ன யோசிச்சிருப்பீங்கன்னா தக்காளி செடின்னு யோசிச்சிருப்பீங்க. அப்புறம் தர்பூசணி, தேக்கு மரம், தென்னை மரம், வேற அதிகபட்சம் ஐந்து ஆறுக்கு மேல நம்மளால யோசிக்கவே முடியாது. காவரிசையில பறவை பேர் எழுதணுன்னே காக்கான்னு முதல்ல, அப்புறம் குருவி, குயில், குயில் மாதிரியே இருக்கிற கிளி சத்தம், அப்புறம் கழுகு, இப்படி நாம சொல்லிட்டே இருப்போம். அப்போ தாவரிசை காவரிசைன்னு சொல்லுகிற பொழுது தாவரிசையில ஐந்து ஆறுக்கு மேல நம்மளால எழுத முடியல. ஆனால் உட்கார்ந்து மெனக்கட்டு யோசிச்சோம்னா ஒரு பத்து வரும், அதுக்கு மேல எழுத முடியாது. அப்போ நாம் அப்பொழுது என்ன செய்கிறோம் என்றால், நாம் நம்முடைய நினைவில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் நினைவு கூர்றோம், யோசிக்கல, சிந்திக்கவும் செய்கிறோம். ஆனால் மிக முக்கியமாக நினைவு கூர்கிறோம். பண்டிதருடைய எழுத்துக்களை வாசிக்கிற பொழுது யதார்த்தத்தில் இயல்பில் இருக்கும் நம்முடைய நினைவுகள் பல விஷயங்கள் நமக்கு வந்து சேரும். ஆக இந்த அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய நீலம் மற்றும் அண்ணன் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களுக்கும் நன்றிகள். வணக்கம்.